Hi guys, வணக்கம். ஸோ என்னடா தீபாவளி எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட முடிகிற தருவாயில் நம்ம தீபாவளி வாழ்த்துக்களை சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா நம்மளோட செஷன் அப்படிங்கிறது எப்போதுமே ரெகுலராக 8 மணிக்கு தான் நைட்டு நம்ம வந்து செஷன் வந்து கண்டக்ட் பண்ணுவோம், கரெக்டாக? ஸோ நம்ம 8 மணிக்கு எப்போதுமே ரெகுலராக வருவோம். அதே மாதிரி தான் இந்த செஷனும் நைட் 8 PM வந்து உங்களுக்கு ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ரெக்கார்டட் வீடியோ தான். என்னதான் நம்மளோட செஷன் இல்லாமல் இருந்தாலும் நம்ம பசங்களுக்கு நம்ம வந்து தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லி தான் ஆகணும். ஸோ அதனால தான் இந்த 8 PMக்கு ஒரு ரெக்கார்டிங் செஷனாக இந்த வீடியோ அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன். ஸோ அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் நம்ம Adda247 Tamil channel சார்பாக, கரெக்டுங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த 8 மணிக்கு நம்ம ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து 9 PMக்கு, சாரி 9 AMக்கு ஆரம்பித்தோம். வந்த புதுசில் போன வருஷம் நம்ம ஜாயின் பண்ண டைமில் 9 AMக்கு தான் நம்மளோட கிளாஸஸ் அப்படிங்கிறது ரயில்வேக்கு ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்துருந்தோம். அப்புறம் வந்து எஸ்ஐக்கு வந்து மத்தியானம் வந்து 1:30க்கு நம்ம கொடுத்தோம். அதுக்கப்புறம் மறுபடியும் 3 மணிக்கு கொடுத்தோம். அப்புறம் 5 மணிக்கு கொடுத்தோம். அப்புறம் கடைசியாக இப்போ வந்து 8 மணிக்கு நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே டைம் தள்ளி தள்ளி 8 மணிக்கு தான் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறையா பேர் வந்து ஒர்க்கிங் எம்ப்ளாயிஸ் தான் நம்ம வீடியோவை நிறைய வாட்ச் பண்ணுறதுனால நைட் 8 PM அப்படிங்கிறது நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஓகே, அதே மாதிரி எல்லாருக்குமே இந்த வீடியோ அப்படிங்கிறது 8 மணி வீடியோ அப்படிங்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுல மேபி டவுட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அட் the same time வந்து நிறையா பேருக்கு இந்த தீபாவளி ஒரு இனிய தீபாவளியாக அமையதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் கூட. முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைமாக எக்ஸாமுக்கு உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா தான் இருப்பாங்க. அது உங்கள் வீட்டிலேருந்து காசு கொடுத்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறவங்க பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி அப்படிங்கிறது எப்படி போகும்னு நமக்கு தெரியாது, கரெக்டா? ஏன்னா தீபாவளிக்கு வீட்டுக்கு போகாம கூட நிறையா பேர் வீட்டுக்கு போனால் என்னப்பா இன்னுமா படிச்சுக்கிட்டு இருக்க, என்னப்பா உங்க பையன் என்ன பண்றான் அப்படிங்கிறது எல்லா கேள்விகளையும் நம்ம வந்து ஃபேஸ் பண்றதுனால நிறையா பேர் வீட்டுக்கே கூட போகாம எங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்களோ அதே இடத்துல ஸ்டே பண்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நானுமே ஒரு சில டைம் வந்து அந்த மாதிரி இருந்திருக்கேன். இப்போ எனக்கு ஒரு சைடு இன்கம் பேஸ் பண்ணி இந்த நம்ம இப்போ நம்ம இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்ல, இந்த இன்கம் வர்றதுனால எனக்கு பெருசாக அதை வந்து ரொட்டேட் பண்ணி விடுறேன், கரெக்டாக? மற்றபடி நம்மளோட அல்டிமேட் கோல் அப்படிங்கிறதும் எக்ஸாம்ஸ்க்கான எழுதுறது தான். நாங்களும் உங்களோட ஒரு காம்படிட்டர் தான், கரெக்டாக? அதை கண்டிப்பாக நம்ம வந்து சொல்லி தான் ஆகணும். நம்ம இந்த பொசிஷனுக்கு இப்போதைக்கு தற்காலிகமாக நம்ம வந்து ஒரு ஏதோ ஒரு ஜாப் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்திருக்குமே தவிர மற்றபடி எல்லாருக்குமான அல்டிமேட் கோல் அப்படிங்கிறது ஏதோ ஒரு நம்ம வந்த நோக்கமே ஒரு ஏதோ ஒரு ஆஃபீஸர்ஸ் ஆகணும், அந்த நோக்கத்தை நோக்கி தான் நம்மளோட பயணம் அப்படிங்கிறது தொடர்ந்து கொண்டே இருக்கும், கரெக்டுங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி இந்த வீட்டுக்கு போகாம இங்க உட்காந்து படிக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த தீபாவளியோட இது முடியட்டும். உண்மையான ஒரிஜினல் தீபாவளி அப்படிங்கிறது நமக்கு எப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில் வாங்கி என்னைக்கு நம்ம வந்து எல்லாருக்குமே ஸ்வீட் கொடுக்குறோமோ அன்னைக்கு தான் நம்மளோட ஒரிஜினல் தீபாவளி, அதே மாதிரி நியூ இயர், அதே மாதிரி புத்தாண்டு, பொங்கல் எல்லாமே அன்னைக்கு தான். மற்ற எல்லா நாட்களுமே வந்து மற்றவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க, அதில் நம்ம லைட்டாக பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறோம், அவ்வளோதானே தவிர மற்றபடி ஒரு ரியல் அஸ்பிரண்டாக இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நம்ம என்னைக்கு கிளியர் பண்ணுறோமோ அன்னைக்கு தான் வந்து உங்களுக்கு ஒரிஜினலாகவே வரப்போகுது, கரெக்டுங்களா? So at the same time வந்து மற்ற எல்லாருமே வந்து ஃபெஸ்டிவல்க்கோ இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ கிளம்பும்போது அவங்க வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, கரெக்டா? இன்னைக்கு இந்த ட்ரெஸ் போடலாம், அன்னைக்கு அந்த ட்ரெஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து அவங்க எல்லாருமே வந்து மூழ்கி இருப்பாங்க. ஆனா நம்ம பசங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கையில இன்னும் 2 பேக் அடிஷ்னலா எடுக்க வேண்டியது இருக்கு. எதுக்கு தெரியுமா? ட்ரெஸ்ஸை விட இங்க புக்கு தான் நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் அதிகமாக டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த டைமை கூட நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எங்கேயாச்சும் வெளியில போனா கூட புக்ஸும் கையோட தான் அதிகமாக எடுத்துட்டு போயிருப்பாங்க. அதுல நானும் அந்த மாதிரிலாம் கொண்டு போயிருக்கேன், கரெக்டா? ஆனா கொண்டு போவோமே தவிர திறக்க மாட்டோம், அது மட்டும் உண்மை. எப்போதுமே நீங்களும் வந்து பாருங்களேன், நீங்க எவ்வளவு புக்கை கொண்டு போயிருந்தாலும் அந்த புக்ஸை வந்து நம்ம திறக்க மாட்டோம். ஆனா புக்கை மட்டும் கையில எடுத்துட்டு போய் ட்ரெயின்ல போகும்போது படிக்கலாம், பஸ்ல போகும்போது படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அத்தனை நாள் நம்ம சும்மா தான் இருப்போம். அப்பெல்லாம் நம்ம படிக்காம அன்னைக்கு தான் நம்ம, ஏன்னா அந்த ஒரு பதட்டம் தான் அந்த மாதிரிலாம் நம்மளை யோசிக்க வைக்குது. ஐயையோ தீபாவளிக்கு போனா அந்த செலிப்ரேஷன் மோட்ல நம்ம போனா ஒரு வாரம் அப்படியே வேஸ்ட் ஆயிருமோ, ஒரு வாரம் போச்சுன்னா எக்ஸாமுக்கு, இப்போ பிசி எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு நவம்பர் 9ஆம் தேதி எக்ஸாமு, இன்னும் ஒரு 2-3 வாரம் தான் இருக்கு. டெட் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கு நவம்பர் 15ஆம் தேதி எக்ஸாமு, அதுக்கு இன்னும் ஒரு 2-3 வாரம் தான் இருக்குது. அப்போ இதுல வேஸ்ட் ஆயிருச்சுன்னா திரும்பியும் நம்ம வந்து அந்த ஸ்டடி மோடுக்கு வர்றது கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும், கரெக்டா? ஸோ அதை யோசிச்சு தான் நிறைய பேர் வந்து சரி புக்கையும் இட்டு போனால் லைட்டாக டச்லேயே இருக்கும் அப்படின்னு அந்த மோட் ஆஃப்க்கு கொண்டு போகிறோம். கண்டிப்பாக நம்ம நினச்ச மாதிரியே இந்த வருஷம் ஓகே, ஸோ 2025 அப்படிங்கிறது முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும். இன்னும் ஒரு சில எக்ஸாம்ஸ் மட்டும் இருக்கும், அதை மட்டும் நீங்கள் நல்லபடியாக எழுதுங்க. அடுத்த வருஷம் என்னென்ன எக்ஸாம்ஸ் வருது TNPSCல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து கன்வே பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த தீபாவளி ஒரு நார்மலான தீபாவளியாக போனாலும் அடுத்த தீபாவளிக்குள்ள ஒரு அரசு அதிகாரியாக நீங்கள் வந்து கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படிங்கிறது எந்த ஒரு நம்பிக்கையும் சரி, எந்த ஒரு நம்பிக்கை குறைவு இல்லாமல் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் அதே மாதிரி செஞ்சும் காட்டுங்க, கரெக்டாக? அதுதான் நமக்கு வந்து முக்கியமான ஒரு வெற்றியும் கூட, அன்னைக்கு தான் ஒரு ரியல் தீபாவளியும் கூட. ஒன்ஸ் அகேன் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களும் கூட. கண்டிப்பாக நம்மளோட 8 மணி செஷன் வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டெய்லி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன், கரெக்டா? சரி, ஓகே. ஸோ இதோட முடிச்சுக்கிட்டா எப்படி நம்மளோட ரியல் தீபாவளியை ஆஃபர் ரிவீல் பண்ணாம, ஆல்ரெடி ரிவீல் பண்ணியாச்சு கரெக்டா ஆஃபர்ஸை. பட் இருந்தாலும் நம்ம சைட்ல இருந்தும் இந்த செஷன்ல ஆஃபர் சொல்லாம விட்டா எப்படி? ஸோ அதை மட்டும் நான் ஒரு சின்ன திட்டாதீங்க, என்னடா தீபாவளி அன்னைக்கும் நீங்க ஆஃபர் விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், ஸோ ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும் நான் சொல்லிடுறேன். இந்த தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆஃபர் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இந்த ஆஃபர் அப்படிங்க ஸ்டார்ட் ஆயிருச்சு. நீங்க தமிழ்நாடு மெகாபேக்கு கிட்டத்தட்ட 6800 ரூபாய்க்கு ஜாயின் பண்ணியிருப்பீங்க, ஓகே, நார்மலா. ஆனால் இந்த ஆஃபர் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 5199க்கு தமிழ்நாடு மெகாபேக் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி TNPSC Megapack வந்து 4800க்கு நீங்க ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த ஆஃபர் டைம்ல 3999க்கு உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க.
நீங்கள் எந்த பேட்சில் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் உங்களுக்கு டபுள் டைம் வேலிடிட்டி, கரெக்டாக 2x validity அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அதே மாதிரி யார் யாரெல்லாம் இந்த ஆஃபர் டைமில், அதாவது இந்த தீபாவளி ஃபெஸ்டிவல் டைமில் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு ரேண்டமாக செலக்ட் பண்ணி 10 லட்ச ரூபாய் வரைக்கான பொருட்கள், அதாவது லேப்டாப்பாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா பென் டாப்பாக இருக்கலாம், இல்லை டேப்பாக இருக்கலாம். ஸோ சம்திங் உங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ் ஆகுற மாதிரி உங்களுக்கு ஒரு பொருள் அப்படிங்கிறது 10 லட்ச ரூபாய் வரைக்கும் ஒருத்தான பொருள். அதாவது ஒரே ஆளுக்கு 10 லட்ச ரூபாய் கிடையாது, 10 லட்ச ரூபாய் இருக்கிற பொருட்கள் வந்து இங்கே ரேண்டமாக ஸ்பிளிட் அப் பண்ணி கொடுக்க போகிறாங்க. அது யாரு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. அதில் நீங்களும் வந்து கலந்துக்கிறணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆஃபர் டைமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜாயின் பண்ணும்போது மறக்காமல் Y904 அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி இந்த அதிகாரம் அப்படிங்கிற எஸ்ஐ பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 11ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பிரம்மா, டி குரு, சிறகுகள் அப்படிங்கிற ஃபவுண்டேஷன் பேட்சுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 12ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். செப்டம்பர் 30ஆம் தேதி கிடையாது, நவம்பர் 12 கரெக்டா? ஸோ நவம்பர் 12 வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஆற்றல் அப்படிங்கிற இது வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ இந்த நார்மலாக TNPSC Megapack வந்து பாருங்களேன், 4800க்கு இது நார்மல் ப்ரைஸ். ஆனால் இந்த ஆஃபர் டைமில் வெறும் 3999க்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு தமிழ்நாடு Megapack வந்து பார்த்தீங்கன்னா 6800லேருந்து 5199க்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜாயின் பண்ணும்போது 2 இயர் வேலிடிட்டி அப்படிங்கிறது கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக 2 இயர் வேலிடிட்டி இருக்கா, அவைலபிளாக இருக்கான்னு மறக்காம நம்ம கோடான Y904 அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு மேலும் எதுவும் தகவல் தேவைப்படுறது என்ன நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும், அதே மாதிரி நம்ம கோடை யூஸ் பண்ணுறவங்களுக்கு 1-to-1 guidance அப்படிங்கிறது நம்ம கொடுக்குறோம். நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நம்ம QR கோடை ஸ்கேன் பண்ணி ஜாயின் பண்ணாதவங்களும் இந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எதுவும் ஒரு அப்டேட்னா இந்த குரூப்பில் நான் வந்து கன்வே பண்ணுவேன். அதே மாதிரி இந்த QR கோடை ஸ்கேன் பண்ண முடியாதவங்க Y904 Boopathi அப்படின்னு டெலகிராமில் சர்ச் பண்ணி பாருங்க, அதுவும் உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். கரெக்டாக நம்ம குரூப்பு. அதே மாதிரி இந்த ஆஃபர் டைமை கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிங்க. Okay, so thank you guys. Next video நம்ம மறுபடியும் மீட் பண்ணலாம். ஒன்ஸ் அகேன் ஹாப்பி தீபாவளி. நன்றி, thank you.